இன்னைக்கு வந்து Prajin தான் எவிக்ட் ஆகி போறாருன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். அவர் வந்து ஓட்ஸ்னால எவிக்ட் ஆகி போறாருன்னு சொன்னா சத்தியமா நான் ஏத்துக்கவே மாட்டேன். ஏன்னா அவர் கடைசியா இருக்கிறதுக்கு சான்ஸே கிடையாது. நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாரு. அவருக்கு 90s kids fans நிறைய பேர் இருக்காங்க. அவர் உள்ள வரும்போது அவர் தான் வின்னர் ஆவாருன்னு சொல்லி நம்மள நிறைய பேர் நினைச்சோம். பட் இங்க வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய வார்த்தைகள் விட்டாரு. ஆனா எதையுமே விஜய் சார் முதல்ல கேட்கல. அப்புறம் அவருக்கு கொஞ்சம் ப்ரெஷர் வந்ததுக்கு அப்புறமா அவர் ஒரு சாட்டர்டே எபிசோட்ல அவர் கேட்டாரு. கேட்டப்போ Prajin அவர்கிட்ட நடந்துகிட்ட விதம் ரொம்ப மோசமா இருந்துச்சு. அவர் வந்து தன்னோட பழைய ஃப்ரெண்ட் விஜய் சேதுபதியை மட்டுமே பார்த்தாரு. இப்ப விஜய் சேதுபதி சார் ஒரு ஹேப்பனிங் ஹீரோ ஆயிட்டாரு. அவர்கிட்ட நம்ம என்ன பிளஸ் அவர் ஒரு ஹோஸ்டா இருக்காரு. அவருக்கு கொடுக்க வேண்டிய ரெஸ்பெக்ட Prajin கண்டிப்பா அந்த ஸ்டேஜ்ல வச்சு கொடுக்கவே இல்லை. ரொம்ப மட்டமா நடந்துகிட்டாரு. அந்த ஆட்டிடியூடே ரொம்ப மோசமா இருந்துச்சு விஜய் கிட்ட நடந்துகிட்டது. பிளஸ் என்னன்னா எனக்கு புரியவே இல்லை. விளையாண்டா தப்புங்கிறீங்க, விளையாடலைன்னா தப்புங்கிறீங்க, சண்டை போட்டா தப்புங்கிறீங்க, போடலைன்னா தப்புங்கிறீங்க, என்னதான் பண்ணணும்னு சொல்றீங்க, அந்த மாதிரி எல்லாம் பயங்கரமா கேள்வி கேட்டிருப்பாரு. அது பத்தாததுக்கு மத்தவங்க பண்ற தப்பெல்லாம் ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருப்பாரு. அது வந்து கண்டிப்பா ஒரு ஹோஸ்டர் செம்மையா இரிட்டேட் பண்ணிருக்கோம்.